Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய ஏஞ்சல்ஸ் பத்தி நம்ம சொல்றேன். ஏன்னா ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறவங்க வாழ்க்கையில பலவிதமான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள்ல நம்மளுடைய தேவைகளுக்கு பயன்படக்கூடியவங்க. ஏஞ்சல்ஸ் வந்து பலவிதமான ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க. ஸோ ஏஞ்சல்ஸ் நம்ம கூட இருக்காங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்னா நம்ம வந்து சேஃப் அண்ட் செக்யூரா ஃபீல் பண்ணுவோம். எப்படி நம்ம பேரண்ட்ஸ் நம்ம கூட இருந்தா நம்ம என்ன மாதிரி ஃபீல் பண்றோமோ அந்த மாதிரி வாழ்க்கையில ஒவ்வொரு படிகளையும் வெற்றியை கொடுக்கறவங்க தான் இந்த ஏஞ்சல்ஸ். இந்த ஏஞ்சல்ஸ் உடைய கிளாஸஸ் வந்துட்டு நமக்கு நடக்க போகுது. ஸோ அதை பத்தின டீட்டெயில் வேணும்னா என்னுடைய என்னுடைய ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், Archangel Michael அப்படிங்கிறவங்க எல்லாருமே அக்சஸ் பண்ற அளவுக்கு இருக்காங்க. Because மற்ற ஏஞ்சல்ஸ் எல்லாரும் வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்மளால அக்சஸ் பண்ண முடியாது, அவ்வளவு சீக்கிரம் கனெக்ட் ஆகவும் மாட்டாங்க. ஆனா இருக்கிற அத்தனை ஏஞ்சல்ஸ்லுமே Archangel Michael மட்டும்தான் ஈஸியா கூப்பிட்ட உடனேயே எல்லாருக்குமே கனெக்ட் ஆகக்கூடிய ஏஞ்சல் அவங்க தான். ஸோ Archangel Michael கிட்ட நீங்க ஏதாவது ஹெல்ப் கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, because angel கிளாஸ்ல கனெக்ட் கனெக்டிவிட்டி கிடைச்சவங்களுடைய எனர்ஜி வேற ரொம்ப ஹையர் லெவல்ல இருக்கும். ஆனா சாதாரணமா இருக்கிறவங்க கூட இந்த ஏஞ்சல்ஸ் எனர்ஜி கூட கனெக்டா இருக்கு. அதாவது Archangel Michael உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு, ரொம்ப கஷ்டமான தருணங்கள்ல ஹெல்ப் பண்றதுக்கு இந்த மாதிரி வைலட் கலர் லாப்ரடைட் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுவும் இல்லை அப்படின்னா நீங்க வந்து அமித்திஸ்ட் ஸ்டோன் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கலர்ஸை, இந்த கலர் கிறிஸ்டல்ஸை யூஸ் பண்ணி கையில வச்சுட்டு Archangel Michael please help us அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நீட் என்னவோ அதை நீங்க கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கான உதவியை Archangel Michael கிட்ட இருந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ ப்ளீஸ் Archangel Michael எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்களுடைய ப்ரேயருக்கு சொல்லுங்க, என்ன தேவையோ அதையும் கேளுங்க. Archangel Michael hundred percent உங்களுக்கான வழிகளை ஓபன் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுடைய தேவை நிறைவேறுவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் உருவாக்கி தருவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.